Hi friends, welcome to பாவையின் பாதையில் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் பண்ண ஒரு ரீசன்ட் gold purchase பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்த கடைன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை தான். இந்த கடையில் வந்து ஆல்ரெடி நான் ரெண்டு நகைச்சீட்டு போட்டிருந்தேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த ஸ்கீமை பற்றியும் அதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதில் வந்து ஒரு நகைச்சீட்டு கம்ப்ளீட் ஆகி ஆல்ரெடி நம்ம பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோவுமே வந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டிருந்ததுன்னா அந்த வீடியோக்குள்ளே லிங்க்கையும் இந்த வீடியோ கூட நான் அட்டாச் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெண்டாவது நகைச்சீட்டு கம்ப்ளீட் ஆகி ஜூன் மந்த் எண்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்கீம் மூலமாக நான் எத்தனை கிராம் சேர்த்துருந்தேன், என்னென்ன tricks ஃபாலோ பண்ணி சேர்த்தேன், தென் இந்த ஸ்கீம் மூலமாக என்னென்ன நகைகள் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், அது மூலமாக எவ்வளோ profit கிடச்சிது, தென் இந்த ஓவரால் ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸோ தேவைப்படுறவங்க வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் வந்து என்ன ஸ்கீமில் நான் ஜாயின் பண்ணியிருந்தேன்னா ஸ்வர்ணதாரா ப்ளஸ் அப்படிங்கிற ஸ்கீமில் தான் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். இந்த ஸ்கீமோட டீட்டெயில்ஸ் பற்றி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ வந்து செப்பரேட்டாக போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் அந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். எவ்வளோ அமௌண்ட்டுக்கு நான் சிட்டு போட்டிருந்தேன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து போட்டிருந்தேன். எப்போ நான் இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வந்து ஜாயின் பண்ணேன். இது வந்து எப்போ மெச்சூர்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் இருபத்தாறு அன்னைக்கு வந்து மெச்சூர்ட் ஆயிருச்சு. நான் இந்த ஸ்கீம் மூலமாக சேர்த்துருந்தது ஒரு மாதத்துக்கு பத்தாயிரரூபா வீதம் பதினோரு மாதத்துக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா வந்து கட்டியிருந்தேன். பட் நான் பர்ச்சேஸ் பண்ண போகிற அன்னைக்கு, அதாவது கரெக்டாக ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் gold ரேட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி சம்திங் இருந்துச்சு. நான் கட்டியிருந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா வந்து அன்னைக்கு உண்டான மார்க்கெட் ரேட் படி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாயாக வந்து இன்க்ரீஸ் ஆகியிருந்தது. இது வந்து அந்த ஆப் it செல்ஃபே வந்து உங்களுக்கு ஷோ பண்ணும். கரண்ட் மார்க்கெட் வேல்யூ படி நீங்கள் சேர்த்துருந்த காசு வந்து எவ்வளோ ரூபாயாக வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்கீம் மூலமாக நான் சேர்த்துருந்தது பதினாறு கிராமும் நானூற்றி ஒம்பது மில்லி கிராமும். ஒரு ஆறு மாதம் இடைவெளியில் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ஸ்கீமாக வந்து ஓப்பன் பண்ணியிருந்தேன். இதுக்கு முந்தின ஸ்கீம் மெச்சூர்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா பதினாறு கிராமும் எண்ணூற்றி நாற்பது மில்லிகிராமும் என்னமோ கிடச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதே அமௌண்ட்டு கிட்டும்போது உன நமக்கு வந்து ஒரு நானூறு மில்லிகிராம் இதில் கம்மியாக தான் கிடச்சிருக்கு. பட் இப்போ இருக்க மார்க்கெட் ரேட் படி பார்த்தீங்கன்னா இதே பத்தாயிரம் ரூபாயை நீங்கள் மாதம் மாதம் கட்டுனா பத்து கிராம் சேமிக்கிறதே வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ கையில் காசு கிடைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தங்கத்தை வந்து சேமித்து வைங்க. அது வந்து ரொம்பவே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். நாங்கள் இப்போ தான் வந்து ரீசெண்டாக வீடு கட்டினோம். ஸோ அந்த வீடு கட்டுறதுக்கு என்ன தான் ஹவுசிங் லோன் போட்டு நாங்கள் வீடு கட்டியிருந்தாலும் ஜுவல்லை ப்ளச் பண்ணாமல் எந்த ஒரு வேலையும் நடக்கலை. பேங்க்லேருந்து நமக்கு பார்ட் பை பார்ட்டாக தான் வந்து அமௌண்ட் கொடுப்பாங்க. அந்த ஜுவல்லை ப்ளச் பண்ணி தான் பில்டருக்கு காசு கொடுக்கதா இருக்கட்டும், ஒரு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு தேவைப்படுதுன்னா அந்த ஜுவல்லை ப்ளச் பண்ணி தான் வந்து பண்ணணும். ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்ததுக்கு காரணமே பார்த்திங்கன்னா நான் சேமித்து வச்ச தங்கம் மாத்திரம்தான். தங்கம்னு இல்லை, ஏதாவது ஒன்று சேமிக்க பழக்கம் வந்து கட்டாயம் நமக்கு வந்து இருக்கணும். உங்கள் கையில் ஒரு நூறுரூபா இருந்தால் அதில் பத்து ரூபா சேமிக்க வேண்டாம், ஒரு ரூபாயாவது சேமிப்புக்குன்னு தனியாக எடுத்து வைங்க. அது ரொம்ப நல்ல பழக்கமும் கூட. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பற்றியும் இதுக்கு எவ்வளோ ஹவுசிங் லோன் வாங்கினோம், தென் இதோட பட்ஜெட் எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறத பற்றி நான் இன்னொரு வீடியோ தனியாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ நான் இதை சேவ் பண்ணும்போது என்னென்ன tricks ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட் வந்து பே பண்ணும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிராமும் ஐநூற்றி எண்பத்தேழு மில்லிகிராமும் வந்து கிடச்சிருக்கு. அடுத்தது செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா பே பண்ணும்போது ஒரு கிராமும் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு மில்லி கிராமும் வந்து கிடச்சிருக்கு. அப்போ எந்த டைமுன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க பார்த்தீங்களா? அப்போ வந்து தங்கத்தோட இம்போர்ட் டியூட்டிலாம் கம்மி பண்ணும்போது தங்கத்தோட விலை வந்து கொஞ்சம் சடனாக வந்து டிக்ரீஸ் ஆச்சு. ஆறாயிரத்தி முந்நூறு டு நானூறு அந்த ரேஞ்சில் வந்து இருந்தது. அந்த டைமில் வந்து என் கையில் வந்து ஒரு ஐம்பதாயிரரூபா காசு இருந்தது. அது வந்து பல வருஷங்களாக சிறுக சிறுக சேமித்து கையில் வச்சுருந்த காசு தான். அப்போ வந்து வீடு கட்டுவோமா என்ன அப்படிங்கிறதுலாம் கன்ஃபார்ம் ஆகலை எங்களுக்கு. ஸோ அந்த டைமில் வந்து நான் அந்த காசை வந்து கையில் வச்சுருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையுமே சஜஷன் கேட்கல. என் ஹஸ்பண்ட்டை கூட சொல்லலை. நானே போய் ஷாப்பில் போய் டேரெக்டாக ரெண்டாவது மாதத்துலேருந்து அந்த ஆறாவது மாதம் இன்ஸ்டால்மெண்ட்டை, அதாவது மொத்தமாக ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ளே இன்ஸ்டால்மெண்ட்டை நான் மொத்தமாக கட்டிட்டு வந்தேன். அது ஒன்று தான் நான் பண்ண வயசான டிசிஷன் சொல்லுவேன். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா தங்கத்தோட ரேட் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம்னு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது ஒன்று தான் வந்து அதில் நான் ஃபாலோ பண்ண ட்ரிக்கு. லாஸ்ட் டைம் வந்து டி நகர் பிரான்ச்சுக்கு தான் வந்து பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தோம். இந்த டைம் வந்து குரோம்பேட்டு பிரான்ச்சுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணதுக்காக போயிருந்தேன். நான் என்னென்ன கலெக்ஷன் பார்த்தனோ அதை மாத்திரம் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் உங்க கூட வந்து ஷேர் பண்ணுறதுக்காக. ஃபஸ்ட்டு பார்க்குறது இந்த காசு மாலை பேட்டர்னில் உள்ள நெக்லஸ் தான். இது வந்து காயின்ஸ் பார்த்திங்கன்னா ஓவர்லேப் ஆகாமல் தனித்தனியாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் யூனிக்காக இருந்தது. ஓவர்லேப் ஆகிற மாதிரி உள்ள டிசைன் வந்து எனக்கு என்னவோ பர்சனலாக பிடிக்காது. அதனால் இப்படி தனித்தனியாக இருக்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்துட்டு இருந்தேன். இதோட வெயிட் பார்த்திங்கன்னா பதினோரு கிராமும் நூற்றி இருபது மில்லி கிராமும். இந்த நெக்லஸ் பார்த்திங்கன்னா பேக் செயின் வந்து கொடுக்கல. பேக் செயின் இல்லாமல் தான் இதோட வெயிட் வந்து பதினோரு கிராமும் நூற்றி இருபது மில்லி கிராமும். தென் இந்த காயினில் உள்ள லக்ஷ்மி பார்த்திங்கன்னா நார்மலாக காயினில் இருக்க லக்ஷ்மி மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு எம்போஸ்டாக வந்து டிசைன் பண்ணியிருந்தாங்க. அது கொஞ்சம் யூனிக்காக இருந்தது. நல்ல ஒரு லுக்காக இருக்க மாதிரியும் தெரிஞ்சது. இந்த டைம் நான் பர்ச்சேஸ் பண்ணும்போது என் கூட எங்கள் அம்மாவும் வந்திருந்தாங்க. அவங்களுக்குமே இந்த நெக் பீஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இதே வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்குமே இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னும் சில கலெக்ஷன்ஸும் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த நெக்லஸுமே கழுத்தில் வந்து போட்டு பார்த்தேன். சுடிதார் போட்டு போடுறதுனால அந்தளவுக்கு லுக்காக தெரியலையா என்னென்னு எனக்கு தெரியல. தென் எனக்குமே ப்ராப்பராக வந்து அதை வீடியோ எடுக்க தெரியல. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அடுத்தது லாஸ்ட்டு ஸ்டிட்டில் வந்து ஒரு பிரேஸ்லெட் ஒன்று ஸ்ரீகுமரனில் தான் வாங்கியிருந்தேன். அந்த பிரேஸ்லெட்டுக்கு வந்து எக்ஸ்ட்ரா லிங்க்ஸ் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிங்க்ஸுமே பார்த்துட்டு இருந்தேன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு வெயிட்டில். தென் அது வந்து ஒன்றும் செட் ஆகலை. அதுக்கப்புறம் ரிங் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரிங் பார்க்கறதுக்கு வந்தாச்சு. இதில் இந்த டபுள் ஹார்ட்டின் மாதிரி போட்டிருக்க ரிங் வந்து என்னோடது. அந்த ரிங் போட்டு பார்க்குறதுக்காக கலத்தி இந்த விரலில் வந்து மாட்டி வச்சுருக்கேன். இந்த மகாலட்சுமி மோதிரம் வந்து நாலு கிராமும் இரநூத்தி இருபது மில்லிகிராமும் இருந்தது. ரொம்ப அழுத்தமாக அழகாகவே இருந்தது. பட் இந்த ஸ்டோன்னால் வந்து இதை வாங்கலாமா வேண்டாமாங்கிற ஒரு ஆசிலேஷன் இருந்தது. ஒயிட் ஸ்டோனு இல்லை ஒயிட் ஸ்டோன் கூட அந்த ரூபி கலர் ஸ்டோன் ரெண்டு கலர் காம்பினேஷனில் இருந்திருந்தால் கூட வாங்கியிருப்பேன். அந்த க்ரீன் கலர் என்னவோ எனக்கு அந்த மூணு கலர் காம்பினேஷனில் வந்ததுனால எனக்கு கொஞ்சம் பிடிக்காத மாதிரி இருந்தது. அந்த ஒயிட் அண்ட் ரூபி கலர் இருந்திருந்தால் கூட ஓகே அப்படிங்கிற மாதிரி அந்த ரிங்கை வாங்கியிருப்பேன். அதனால் வேறு ரிங் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அடுத்தது கொஞ்சம் கம்மியான வெயிட்டில் இருக்க மாதிரியான ரிங்ஸ் தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஒரு டூயல் ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி. இது வந்து ரெண்டு கிராமுக்கு கொஞ்சம் கம்மி தான். தென் இந்த ரிங் வந்து கேஸ்டிங் டைப்பில் தான் இருந்தது. ஒரு ஃப்ளவர் வந்து ஒரு ஷேடுலையும் இன்னொரு ஃப்ளவர் வந்து இன்னொரு ஷேடும் இருக்க மாதிரி இருந்தது. ரெண்டு கிராமுக்கு கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் அழுத்தமாக இருக்க மாதிரி தான் இருந்தது.
அடுத்தது வேல் வச்ச மாதிரியான ரிங்கும் பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து எனக்கு இல்லை, என் ஹஸ்பண்டுக்காக பார்த்துட்டு இருந்தேன். அவர் வந்து இந்த டைம் பர்ச்சேஸ் பண்ணும்போது என் கூட வரல. ஸோ அவருக்காக ஏதாவது ஒன்று வாங்கலாம்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துட்டு இருந்தேன். வேல் வச்ச மாதிரியான ரிங்குலேயே நிறைய வெரைட்டி வந்து வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெயிட்டில் வந்து வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே கால் கிராம் இருந்துச்சு. ஸோ அவரோட ஃபிங்கருக்கு இது செட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி என் கையில் வந்து போட்டு பார்த்துட்டு இருந்தேன். அவரோட ரிங் சைஸ் வந்து எனக்கு சரியாக தெரியாது. ஸோ இது கரெக்டாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு ஆசிலேஷனோட பார்த்துட்டு இருந்தேன். வாங்கிட்டு போய் அவர் விரலுக்கு சேரலைன்னா நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியும் யோசிச்சுட்டு ஒவ்வொரு ரிங்காக வந்து பார்த்துட்டு இருந்தேன். தென் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரிங் வெரைட்டி வந்து நிறைய வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து பர்சனலாக அந்த குட்டி குட்டி ரிங்ஸாக போடுறது தான் பிடிக்கும். சின்ன சின்ன ரிங்ஸாகவும் நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. தென் பெரிய ரிங்ஸாகவும் வந்து நிறைய ரிங்ஸ் வச்சுருந்தாங்க. ரிங் வெரைட்டிஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்தது. குரோம்பேட் பிரான்ச்லேயே இந்த வேல் ரிங்லேயே வந்து நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அடுத்தது வந்து டாலர் வந்து பார்த்தேன். வேல் டாலர் ரிங்கு வந்து ஒரு வேளை செட் ஆகலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டாலரை வாங்கிடலான்னு சொல்லிட்டு வேல் டாலர் தான் பார்த்தேன். இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு கிராமும் நூற்றி அறுபது மில்லி கிராமும் தான். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெயிட்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் வந்து நிறைய கிடச்சது. இந்த பட்டையிலேயே டிஃப்ரெண்ட்டு பட்டை போட்ட மாதிரியான லோட்டஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி, அப்புறம் வேலும் மயிலும் சேர்ந்த மாதிரியான டாலர்ஸ் அப்படி நிறைய வேல் டாலர் வந்து நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. வேல் சம்மந்தப்பட்ட டாலரும் சரி, வேல் சம்மந்தப்பட்ட ரிங்கும் சரி, நிறைய வெயிட் வேரியேஷனில் கொஞ்சம் பேட்டர்னுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய வெரைட்டிஸ் வந்து நாங்கள் போகும்போது வந்து வச்சுருந்தாங்க. பட் எல்லாத்தையும் வந்து என்னால் வீடியோ கவர் பண்ண முடியல. ஏன்னா என் ரெண்டு பசங்களை கூட்டிகிட்டு போயிருந்தேன். நான் அவங்களையும் கவனிக்கணும், ஜுவல்லையும் கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்கணும், வீடியோவும் எடுக்கணும்னா அது கொஞ்சம் எனக்கு சிரமமாக தான் இருந்தது. அதனால் ப்ராப்பராக என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் பார்த்ததை மாத்திரம் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். தென் வந்து இயரிங்ஸ் கலெக்ஷனுமே நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன், ஏதாவது செட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக இதிலேருந்து ஒரு நாலு ஜுவல் வந்து நான் வாங்கியிருக்கேன். நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோட லென்த் அதிகமாக போகிறதுனால நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்னென்ன ஜுவல் வாங்கினேன், அதோட பில் கால்குலேஷன், தென் அது மூலமாக எவ்வளோ profit கிடச்சது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். தென் ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது பண்ணணும்னு தோணுச்சுன்னா ஹைப் கொடுங்க. தென் உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye, take care.